ஹாய் காய்ஸ், நம்ம இப்போது சிவகங்கை சீமையில் பிரான்மலையில் இருக்கோம். ஸோ இப்போ பாதி மலை முக்காணிக்கல் தெரியுது பார்த்தீங்களா, அங்கே தான் இருக்கோம். பேராத மலை பிரான்மலை அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ நம்ம அதில் தான் தீர்த்து எடுக்கிறக்காக ஏறிட்டுருக்கோம். கீழே பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போது டைம் பார்த்தீங்கன்னா ஆறரை மணி ஆகுது. ஸோ நாங்கள் மூணு பேர் வந்திருக்கோம். செம்மையாக இருக்குது. ஸோ பிரான்மலையில் மொட்டப்பாறை ஆண்டி அப்படிங்கிற இடத்துக்கு வந்தாச்சு. ஓம் ஸ்ரீ முருகா துணை. ஸோ நம்ம பிள்ளையார் அப்ச்சியும் பார்த்துட்டு வந்துட்டோம். ஸோ அந்த பார்த்தீங்கன்னா விளக்கேற்றுற தீபக்கல் அங்கே இருக்குது. ஸோ மேகங்கள்லாம் அப்படியே சூழ்ந்துருக்கு. இப்போ நம்ம மொட்டப்பாறை ஆண்டியை நோக்கி போகிறோம்.
மலை அதான்டா.
அதோ பாருங்கள், வண்ணார்ப்பு தெரிகிறது, வண்ணார்ப்பு.
அதுதான் ஒன்றா இருக்கும் அந்த ஒரு.
ஹாய் காய்ஸ், முன்னாடி இளையராஜா நடந்து போகிற அப்படி மொட்டைப்பாறை ஆண்டியை பார்க்க. ஸோ ஒரு இது ஒரு ட்ரிப் ட்ரிப் மாதிரின்னு வச்சுங்களேன், நல்லாயிருக்கும் வருஷத்துக்கு ஒருக்கா. ஸோ நம்ம மொட்டைப்பாறை ஆண்டியை பார்த்துட்டு வந்துடலாம்.
ஆ
மேலே எல்லா கோயிலுக்கு வந்துட்டோம்.
டேய்
சூப்பராக இருக்குது. ஆ இந்தா நான் காமிக்கிறேன்.
இங்கே இறங்குனேன்.
வா, பாருங்க, இதோ பிரான்மலை ஊர் தெரிகிறது. எப்படி இருக்குது? ஸோ நாங்கள் தீத்தெடுக்க வந்துட்ருக்கோம் மேலே அல்லா கோயிலுக்கு. ஸோ கலர் ஃபிஷ் எல்லாம் நிறையா இருக்குது. ஸோ அல்லாஹ் கோயில், முஸ்லீம் கோயில். ஸோ தண்ணி வச்சுருக்காங்க நமக்காக, தண்ணி வேணால் குடிச்சிக்கலாம். ஸோ இந்த கோயிலேருந்து நம்ம அந்த குகைக்குள்ளே தான் போகணும். ஸோ இந்த இருக்கு அந்த குகை, அதுக்குள்ளே தான் போகிறாங்க. உள்ளே போங்கப்பா. ஸோ அதுக்குள்ளே தான் போகிறோம். குகைக்குள்ளே பாருங்கள், சின்ன கேப்பு தான், அது உட்காந்து தான் வரணும்.
உட்காந்து
ஸோ அப்படியாப்பட்ட இடம், உட்காந்து தான் போகணும்.
நீ இங்கிட்ட அவங்களுக்கு ஒத்துருப்போமா?
ஸோ இந்த குகைக்குள்ளே தான் வந்துட்டுருக்கோம்.
இல்லை
அந்த குகைக்குள்ளே தான் குகைக்குள்ளே தான் வந்துட்டுருக்கோம். அந்த உட்காந்து தவறி விழுந்தா அவ்வளோதான்.
ஏ பாத்திரம்
குகை மேலே தான் ஏறணும். சின்ன ஹோல்ஸ் தான்.
எல்லாம் வெறும் சும்மா தான் கிடக்குங்கெல்லாம்.
மஞ்சுமால் பாய்ஸ், மஞ்சுமால் பாய்ஸ் குகை எப்படியோ அது மாதிரி தாங்க. ஸோ என்னால் மட்டும் இடுப்பை உடக்கி மடக்கி இந்த குட்டி சந்துக்குள்ளே வர முடியல.
யூரின் போகலாமா? போ.
இப்போ இந்த குட்டி சந்துக்குள்ளே தான் நான் மேலே ஏறணும். ஸோ அந்த குட்டி சந்து வழியா ஸோ நான் வெளியே வரேன், வெளியே வர்றேன் பாருங்கள் காய்ஸ். மூஞ்சியெல்லாம் தெரியல. இந்த குட்டி சந்து வழியாக நான் மேலே ஏறி வரணும்.
ஆப்பா, சின்ன கேப். ஸோ ஒரு வழியாக வந்துட்டோம். இந்த சின்ன ஹோல்ஸ் அடியிலேருந்து மேலே. இப்போ நாங்கள் அதுவும் அந்த ரெண்டாவது பள்ளத்துக்கு போகணும்.
ஏ நைட்டாடா அப்போ எடுத்துக்கோடா வாடா. எதா இருந்தாலும்
பாய்ஸ், ஒரே சரக்கு தான், விழுந்தோம் அவ்வளோதான். நம்ம போகணும் அந்த மலை அடி, அந்த மரத்தடிக்கு சுனைக்கு. ஸோ ரெண்டாவது பள்ளத்தாக்கு, முதல் பள்ளத்தாக்கு அங்கே, ரெண்டாவது பள்ளத்தாக்கு இங்கே. ஓகே, ஸோ நம்ம வேற இங்கே வந்துட்டோம்.
ஆடா அதை போய் எடுத்துட்டு வந்துருப்பா, அப்புறம் எடுத்துக்கலாம்டா போடா.
சுனை இங்கே இருக்கு, சுனைக்கு தான் போடுறோம்.
நமக்கு ஒரு வாட்டுக்கு எடுத்துடுறா மாட்டேன்டா. சின்ன ஆ இந்த இடத்த எடுத்துட்டு வந்துருக்கலாம்டா.
ஆடா, ரெண்டு வாட்டர் can தூக்குச்சட்டி இருக்குவா, மூணில் ஃபில் பண்ணிக்கிட்டு ஒன்றில் போய் இங்கே ஊற்றிக்கிறது வா.
ஆமாடா ஆமாம்.
பார்த்து வரணும். ஈரம் பனித்தனிகள், பனித்தனிகள். இது இரண்டாவது பள்ளம், பள்ளத்தாக்கு. விழுந்தால் எலும்பு கூட மிஞ்சாது. குணா குகை அதுபோல் இங்கும் உள்ளது பிரான்மலை
இல்லடா இந்த மரத்தோட நீர் ரவு மூடிக்கிறோம்.
மூலிகை குகை. பார்த்து வரணும்ப்பா. தீர்த்தத்தை எடுக்க இந்த மூணு பேர்த்தையும் அந்த கடவுள் அல்லா கடவுள் அல்லா கடவுள் பார்த்துக்குவார். பாய். ஸோ மஞ்சுமால் பாய்ஸ், குணா குகை, சூரிய வெளிச்சம் படாத தண்ணீர். இது வந்து பார்த்திங்கன்னா சூரிய வெளிச்சம் படும், சூரிய வெளிச்சம் படாத தண்ணீர். அந்த குகை வந்து இந்த மரத்துக்கடியில் இருக்குது. ஸோ இதுக்கு மேலே இங்கே வீடியோ எடுக்கிறது ரொம்ப கேர்ஃபுல்லான இடம், போகிறதே கொஞ்சம் ஆபத்து தான். ஓகே, நாங்கள் தீர்த்தத்தை எடுக்கிறோம். பாருங்க, இந்த தீர்த்தம் எடுக்கிறதுக்காக நாங்கள் என்னெல்லாம் பாடுபடுறோம்.
இந்த அணவு இப்படி பத்திரம்டா. இப்படி அணவுல வாடா. இந்த அணவுல வச்சு அந்த தள்ளி விட்டுறேன். ஆ இல்லை
கடவுளே கணாகரப்பா.
இப்படி நீ கவுத்து தாண்டா பிடிக்கணும் நல்லா.
அப்பா எறும்பு.
ஆ சரி, க கவுத்தை பிடிச்சிட்டு மெதுவாக இருங்க. மெதுவா மெதுவா. ஆ ம்
ஸோ எப்படியாப்பட்ட இடம்னு பாருங்கள். கயிறு கண்டிப்பாக தேவைங்க. ஸோ தம்பி அங்கேருந்து கயிறு போடுறாரு. அப்படியே பாருங்கள், நாங்கள் இந்த குகையில் உட்காந்துட்ருக்கோம். கீழே இறங்குறதுக்கான வழி இல்லை.
சுற்றி ஏறியாம எப்படி ஏறிடு?
வாட்டர் கேனை கட்டியே கூட விடு, எம்டியா கல்லை கட்டி விடு.
அட நீ சும்மா போடுற வந்துடும்டா கவரு சுற்றிடுறா.
ஸோ ரொம்ப ஆபத்தான சொன்னேன் நான் காட்டினேன் பார்த்தீங்களா? ஸோ ரெண்டு பேரும் அந்த சுனையோட வாயில தான் உட்காந்துட்ருக்கோம். ஸோ அந்த சுனையை நான் காட்டுறேன் பாருங்க.
செல்லு விழுந்துடாம உள்ள தண்ணியாட்டு அலம்பி காட்டு.
ம்
நான் அலம்புறேன் கொண்டா. சும்மா போரு
போய் அலம்பு.
பழக்கல் உள்ள எல்லாத்தையும் காமிக்க முடியாது.
ம் ஸோ தண்ணியை காமிக்கிறாரு. ஸோ இதுதான் அந்த குகை சுனை. ஸோ எப்படின்னு பார்த்துக்குங்க. ஓகே, அள்ளிக்குடி அள்ளிக்குடி. எவ்வளோ டேஸ்ட். நடுப்பாறை உச்சியின் மலையில் இந்த தீர்த்தத்தை எடுக்கக்காக தான் நாங்கள் இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு வந்தோம். ஒரு வழியாக எடுத்துட்டோம். ஓகே, டைம் ஆயிடுச்சு, கிளம்பலாம்னு நினைக்கிறேன். ஓகே, கடவுளுக்கு நன்றி. ஆழமாக போயிடும்.
அட பயப்பாதுடா, ஏன்டா
நானும் வரவா? நானும் வந்து இன்னொரு பழக்கம் ஓட்டையாக இருக்கும்.
இருக்குடா தம்பி இல்லடா.
இடம், அதனால நீங்கள் வந்தாலும் பார்த்து ஜாக்கிரதையாக இருக்கணும். ஸோ இந்த மாதிரி கயிறு வச்சுக்கோங்க, இன்னும் பெரிய கயிறாகவே எடுத்துக்கோங்க. ஸோ இது ரொம்ப ஆபத்தான இடம். ஓகே, தீர்த்தம் எடுத்தாச்சு. பாய்.
ம் இல்லப்பா இல்லப்பா.
கயிறு எடுத்துகிட்டு வாங்க. நாங்கள் எடுத்துகிட்டு வந்த கயிறை வந்து இங்கே விட்டுட்டு போகிறோம். உங்களுக்கு தேவை அப்படின்னா நீங்கள் இந்த கயிறை வந்து நாங்கள் கவர் போட்டு இதில் கட்டினாக்கில் வச்சுருக்கோம், யூஸ் பண்ணிக்கோங்க. இருந்தாலும் இது எவ்வளோ நாளுக்கு இந்த கயிறு வந்து லைஃப் வரும்னு தெரியாது. வெயிலுங்கிறனால இத்து போ இத்து கூட போகலாம். நீங்கள் வரும்போது நல்லா பெரிய மஞ்சட்டுக்கு மஞ்சட்டு மாடு பிடிக்கிற கயிறு இருக்குது பார்த்தீங்களா, அது மாதிரி கூட எடுத்துகிட்டு வந்துடுங்க. கிட்டத்தட்ட ஒரு இருபது அடி கயிறாவது வேணும். ஒரு வழியாக நாங்கள் தீர்த்து எடுத்துட்டோம், வெற்றிகரமாக மேலே ஏறிட்டோம். நடுவில் ஒரு கிணறு, நடுவில் ஒரு கிணறு. மொட்டப்பாறை ஆண்டி முருகன் துணை, பெரியகருப்பர் துணை. இடத்த பார்த்தீங்கன்னா அப்படியே சுரங்கம் மாதிரி இருக்குது.
நீ எங்கிட்ட இறங்குனே? எனக்கே மையம் வந்து வச்சுறான்.
விளக்கேற்றுவோம் பார்த்தீங்களா, அங்கே தான் இருக்கும். இங்கே ஏற்றுற விளக்கு பிரான்மலையில் சுற்று வட்டார அத்தனை கிராமங்களுக்குமே தெரியும். ஸோ எல்லா கோயில் தெரியுதுன்னு நினைக்கிறேன்.
பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு? எண்ணெயை ஊற்றி வேட்டியை முறுக்கி போட்டு தான் திரியாக யூஸ் பண்ணி இங்கே பண்ணுவாங்க. ஸோ எல்லா கோயில் இங்கே எல்லா கோயில் தெரியுது. அங்கே முருகன் கோயில் இருக்குது. ஸோ இங்கே விநாயகர் கோயில் இருக்குது. நம்ம இறங்கும் வழி அங்கே இருக்குது. இங்கே இருக்குது அந்த வீடு. Okay, thank you guys. பீரங்கி அந்த காலத்தில் போர் நடந்தப்போ பார்த்தீங்கன்னா பீரங்கியை வந்து இங்கே தான் யூஸ் பண்ணி வந்து குண்டு போட்டாங்க. ஸோ ஃபுல்லாக வந்து இரும்பு. இதை எப்படி தான் அவ்வளோ வெயிட்டை தூக்கிட்டு வந்துருப்பாங்களோ தெரில.
பார்க்கலாம்.
கிட்டத்தட்ட ஒரு டன் பக்கம்லாம் வரும், ஒரு டன் பக்கம்லாம் வரும். அந்த பீரங்கி முன்னாடி தான் நம்ம நின்றுட்டுருக்கோம். அந்த காலத்தில் ஆண்டவங்க போருக்காக இந்த பீரங்கி வந்து இங்கே கொண்டு வந்திருக்காங்க. எப்படி மேலே கொண்டு வந்தாங்கன்னு தெரியல. கிட்டத்தட்ட ஒரு டன் பக்கம்லாம் வரும்.
ஆத்தி ஏய்
சருகுலாம் கால் வைக்காத, யாரு விழுந்தோன்னா எலும்பு கூட மிஞ்சாது. ஐயா பையன் பார்த்து உட்காந்து வாங்க.
படம் மாறாம தத்துவம் மாறாம இறங்காது.
சித்தப்பா சும்மா இருக்கு சித்தப்பா.
நீங்கள் இறங்குவாங்க.
இரு இரு இரு. முக்காணி கல்ல இருக்குங்க.
நம்ம ஆர்கே ஃபிலிம் டெக் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணுங்கள். பக்கத்திலே இது மாதிரி ஒரு பெல் சிம்பிள் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்கள் மொபைல் நோட்டிஃபிகேஷனுக்கு வரும்.
<laughs> I'm so tired.